இந்த புத்தக கண்காட்சியின் ஐயா தந்தை பெரியார் அவர்களை பற்றிய ஒரு புத்தகங்கள் வெளியிடுவது நமது தமிழகத்துக்கு மட்டுமல்ல, இந்திய நாட்டுக்கே அது பெருமை சேர்க்கும் விதமாக உள்ளது. இன்று அவருடைய புத்தகங்கள் தான் நம்முடைய விடிவெள்ளியாக இருக்கிறது. ஏனென்றால் டாக்டர் அம்பேத்கர் இந்த நாட்டிற்கு சட்டம் எழுதியிருந்து இருந்தாலும் அதை செயல்படுத்த தமிழகத்தில் நமது தந்தை பெரியார் அவர்கள் இருப்பதை நாம் பெருமை பாராட்டுகிறோம். இங்கு இருக்கும் ஒவ்வொரு புத்தகத்தையும் நாம் வாசிப்போம் என்றால் நாம் மிகுந்த ஒரு தெளிவுள்ளவர்களாயிடும். மக்கள் சிந்தையை தெளிவாக்க வேண்டும் என்பதற்கு ஐயா உடைய புத்தகங்கள் இருக்கிறது. அதனால் வருபவர்கள் அனைவரும், இதை பார்ப்பவர்கள் அனைவரும் இந்த புத்தகங்களை வாங்கி படியுங்கள். படித்தால்தான் பெண்ணுரிமை என்றால் என்ன, நாம் சுயமரியாதை என்றால் என்ன, நாம் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதையும் கற்றுத்தருகிறது என்பதற்காக இந்த புத்தக கண்காட்சி. இது வருபவர்கள் அனைவரும் இதை பெற்று இதை மேலும் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும், சிந்தனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதை அமைத்து கொடுத்த இந்த கழகத்திற்கு நாம் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.